ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அநேக நண்பர்கள் எங்ககிட்ட என்ன கேட்குறீங்க, நாங்கள் வச்ச இந்த ஆலமரம் வந்து வேர் விட்டு துளிர் விடுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த ஆலமரம் வேர் வந்து துளிர் விட்டு பெரிய மரமாக வளரும். நாங்கள் இதுக்கு முன்னாடி கூட ரெண்டாயிரத்தி இருபதில் ஆலமரம் தண்டை எடுத்து வெட்டி வச்சோம். அது கூட பெரிய மரமாக எங்கள் ஊர் குளத்துக்கரையில் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த ஆலமரத்தை விழுதோடு தான் வச்சோம். அந்த விழுது வந்து துணை வேருன்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. அந்த விழுதுகள் வந்து நம்ம அந்த மரத்தோட சுற்றி இருக்கிற மண்ணை ஈரமாக வச்சாலே அந்த விழுதுகளும் வேறு மர தன்மை இருக்குது. அதேமாரி சில தாவரங்களோட தண்டை நம்ம கட் பண்ணி அதை நடவு செய்யும்போது அதில் வந்து வேர் வந்து அது பெரிய மரமாக வளரவும் வாய்ப்பு இருக்குது. சில நண்பர்களுக்கு இது கேள்விக்குறியாக இருக்கலாம், எப்படி இதுலேருந்து வேர் வருதுன்னு. இதுக்கு காரணம் அதில் இருக்கிற ஒரு ரூட்டிங் ஹார்மோன் தான். அந்த ரூட்டிங் ஹார்மோன் பேர் வந்து ஆக்சின்ஸ். இந்த ஆக்சின் வந்து இளம் தண்டுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இளம் தண்டுகளை நடும்போது விரைவாக வேர் வந்துடும். பெரிய முதிர்ந்த தண்டுகளை வைக்க சொல்ல வந்து கொஞ்சம் தாமதமாக ஆகும்.
இன்றைக்கி டிசம்பர் ரெண்டு தேசிய மாசு கட்டுப்பாடு தினம். நீங்களும் உங்கள் ஊர்களில் இதேமாரி மரங்களை நட்டு மாசற்ற ஊர்களாக மாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.